திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதந்தனதானாதானன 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 தனதான. மகர குண்டல மீதே மோதுவ வருண பங்கயமோ பூவோடையில் மருவு செங்கழு நீரோ நீ விடுவடிவேலோ மதன் விடுங்கணையோ வாலோ சில கயல்கள் கெண்டைகளோ சேலோ கொலை மரளி என்பவனோ மானோ மது நுகர்கீத முகர வண்டின மோவான் மேலெழு நிலவருந்து புலோ மாதேவருண் முதிய வெங்கடுவோ தே மாவடு வகிரோபார் முடிவெனுங் கடலோ யாதோவென உலவு கண்கொடு நேரே சூறைகொள் முறையறிந்து பசாசே போல்பவர் உறவாமோ நிகரில் வஞ்சக மாரி சாதிகள் தசமுகன் படை கோடா கோடிய நிருதரும் படவோரே வேவிய அடுபோர் செய் நெடியனுங் கனுமானோடே எழு பதுவெளங்கவி சேனா சேவித நிருபணம்பரர் கோமான் ராகவன் மருகோனே சிகர உம்பர்கள் பாகீராதிகள் பிரபை ஒன்று பிராசாதாதிகள் சிவசடங்கமொடீசானாதிகள் சிவமோனர் தெளியு மந்திர கலாபா யோகிகள் அயல் விலங்கு சுவாமி காமரு திருவலஞ்சுழி வாழ்வே தேவர்கள் பெருமாளே.